அம்மா என்னம்மா பண்ணுற? முன்னாடியே வந்துட்டியா? வாடி, இப்போதான் வந்தேன். உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன். போய் சாமி கும்பிட்டு வரியா? அதெல்லாம் நான் கும்பிட்டுக்கிறேன். கோயிலுக்கு தானே வந்திருக்கேன், எதுக்கு இப்படி சோகமாக தகுந்து உட்காந்துருக்கேன்? ஏன் என்னாச்சு? எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணி வர சொன்னேன்? ஒன்றும் இல்லடி, என்னமோ மனசே சரியில்லை. ரெண்டு நாளாக ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதான் சரி உன்னை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். உங்கள் வீட்டுக்கு வந்து பேசினா உங்கள் அக்கா அத்தைக்காரி ஏதாச்சும் சொல்லுவோம். அதாண்டி உன்னை கோயிலுக்கு வர சொன்னேன். ஏம்மா என்னம்மாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் போகலாமா? உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி. உடம்பு பாரு, நான் நல்லா தானே இருக்கேன். என்னை பார்த்தா முடியாத மாதிரியா தெரியுது. மனசு தாண்டி சரியில்லை. ரெண்டு நாளாக ஒரே மாதிரியா இருக்குது. இப்போ என்ன பண்ணுதுன்னு சொன்னா தானே தெரியும். சும்மா மனசு சரியில்லை மனசு சரியில்லைன்னு எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. மனசு ஏன் சரியில்லை? யாரும் எதுவும் சொன்னாங்களா? தனியாக இருக்க உனக்கு ஒரு மாதிரி இருக்கா? வாரியா ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு வரலாம், இல்லைன்னா நான் வேணா வரவா? இல்லடி, உங்கள் அண்ணன் ஞாபகமாகவே வருது. சின்ன பிள்ளைகள் தொலைஞ்சு போனேன்ல, என்னமோ இன்னும் இருக்கேன். திரும்பி இந்த வார மாதிரியே கனவு ரெண்டு நாளாக அதே கனவு தாண்டி வந்துக்கிட்டே இருக்கு. அவன் திரும்பி என்கிட்ட வர போறானா இல்லை அவனை நான் பார்க்க போறானா என்னன்னே தெரியலடி. ரெண்டு நாளாக அதே தாண்டி ஊர்த்திக்கிட்டே இருக்கு. யார் தொலைஞ்சு போனானா? அம்மா அவன் தொலைஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருக்கானா இல்லையான்னு கூட தெரியாது. அப்படியே இருந்தாலும் அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் எங்கே இருக்கானோ எப்படி இருக்கானோ நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் சொல்லு? ஆமாடி, அவன் தொலைஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷம் இருக்குண்டி. அவனுக்கு அறியாத வயசு. எப்படி தொலைஞ்சான்னு அவனுக்கே தெரியாது. நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் உசுரோட தான் இருக்கேன், என்னமோ பக்கத்துலேயே இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி உசுரோட இருக்கான்னு வச்சுக்குவோம், நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லு? நம்ம கை குழந்தையில தொலைச்சது இப்போ போய் நம்ம எப்படிமா கண்டுபிடிக்க முடியும்? அப்படியே கண்டுபிடிச்சாலும் இப்போ வளர்க்குறவங்க நம்மள்ட்ட தருவாங்களா? அப்படியே தந்தாலும் அது நம்ம அண்ணன் தானான்னு எப்படி தெரியும்? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலடி. ரெண்டு நாள் அதே கனவு தான் வருது. அப்புறம் அன்றைக்கி பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒரு பையனை பார்த்தேன்டி. அப்படியே உங்கள் அண்ணன் மாதிரியே தான் இருந்தேன். அப்பா எப்படி இருப்பார், அப்பா மாதிரியே மோச்சாட உங்கள் அண்ணனை தான் இருக்கும்னு நினைச்சேன். நம்ம தொலைஞ்சு போன அண்ணனுக்கு வயசு இருந்தால் அவன் வயசு தாண்டி இருக்கும். அப்படியே இருந்தாண்டி ஒருவேளை அவனா இருக்குமோ? அம்மா உலகத்தில் ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்ததில்ல. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் ஒருவேளை நம்ம அப்பா மாதிரியே வேறு யாராச்சும் இருந்தால் அவங்க பிள்ளை நம்ம அண்ணன் மாதிரியே தெரிஞ்சிருக்கலாம். உனக்கு நம்ம அண்ணன் இருக்கானா இல்லையானே தெரியல. என்னது பண்ண என்னம்மா பண்ணுறது? இப்படி தாண்டி நானே நினச்சேன். அப்புறம் பக்கத்தில் யாரோ நல்லா குறி பார்ப்பாங்க, அங்கெல்லாம் கூட பார்த்தேன்டி. உன் புள்ள உனக்கு சீக்கிரமே வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு சொன்னாடி. அதாண்டி மனசை போட்டு அடிச்சுக்கிட்டே கிடக்கு. நீ ஆரம்பிச்சிட்டியா? யாராச்சும் ஒரு இடத்துல நல்லா குடி பார்க்குறான்னு சொல்லக்கூடாது. பிள்ளைகள்ட்ட ஜாதகத்தை தூக்கிட்டு போயிடுவேன், இல்லைன்னா கையை கொண்டு காமிச்சு கா பார்க்க வேண்டியது. இப்படி பார்த்து பார்த்ததே மனசு உனக்கு கஷ்டமாக இருக்கு. நீ ஒழுங்கா சாப்பிட்டியா? பிபி சுகரை ஏற்றிக்காத சொல்லிட்டேன், அவ்வளோதான். நீ ஒழுங்கா இங்கே வா, ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம். இல்லையா சொல்லு, நான் ஒரு வாரம் இங்கே வந்து இருக்கிறேன். சும்மா மனசை போட்டு குழப்பிக்காத. நீ இப்போ தனியாக இருக்கி இல்லை, அதே உனக்கு அப்படி இருக்கு. நான் இருக்கும்போது உனக்கு இப்படி வந்திருக்க. இப்போ தனியாகவே இருக்க, ஏதாச்சும் நினச்சிக்கிட்டே படுப்பேன். அண்ணன் நினச்சிக்கிட்டே காணாம போன அண்ணன் நினச்சிக்கிட்டே தூங்க, உசுரோட இருக்கணும் நின்று அதே உனக்கு கனவு வந்திருக்கும். வேற ஒன்றும் இல்லை உனக்கு. என்னடி நீ வேற, என் மனசுதான் சொல்லுதுடி. அவன் இருக்கேன்டி. அவன் வந்தவொடனே நீ சந்தோஷப்படுவ பாருவே. திரும்பி வந்தால் எனக்கும் சந்தோஷம் தான்மா. நான் ஒட்டி கட்டியாக தானே இருக்கேன். எனக்கு அண்ணன் இருந்தாலே எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே செய்வேன். உன்னால் செய்ய முடியுமாம்மா? நான் ஒரு கஷ்டம்னா அவன்கிட்ட வந்து நிற்கலாம். இருந்தால் எனக்கும் சந்தோஷம் தானே. நான் வேணாம் நான் சொல்ல போகிறேன். ஆனால் நடக்காத பற்றி நீ பேசுறியா? அதான் எனக்கு கஷ்டமாக இருக்கு. சரி நீ என்ன சாப்பிட்டியா? வா, உனக்கு கடையில் சாப்பாடு வாங்கி தரேன். அப்படியே வீட்டுக்கு வரியா இல்லை நீ அங்கே போறியா? உங்கள் வீட்டுக்கு நான் வரலடி அத்தா. இங்கே வந்து நிம்மதியாக படுக்க முடியுமாடி? உன்னை ஏதாச்சும் நொய்யு நொய்யின்னு சொல்லிட்டே இருப்பா. அதை பார்த்து மனசு கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதோட அங்கே வந்து நான் படுத்தேன்னா வச்சுக்க, இன்னும் மேலே பிபி ஏறி நான் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது. நான் வீட்டுக்கு போகிறேன். நான் சாப்பாடு கூட வேணாண்டி, வீட்டில் பழைய சோறு கிடக்கு, அதை போய் சாப்பிட்டுக்கிறேன். சரிம்மா நான் வரவா? நான் உன்னை விட்டுட்டு அப்புறம் மதியம் போல் வீட்டுக்கு போகிறேன். உங்கள் அத்தைக்காரி திட்டி தலையமாடி அவளை சொல்லிட்டு வந்தியா?
இல்லை, சந்தோஷம் மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். அத்தை மாமா எங்கேயோ வெளியில் போயிருந்தாங்க, அதனால நான் சொல்லலை. உன்னை கொண்டாந்து விட்டுட்டு மதியத்துக்கு மேலே வீட்டுக்கு போகிறேன். அவங்க சாப்பாடு மதியத்துக்கு ஒரு நேரத்துக்கு தானே சமைச்சு சாப்பிட்டுக்கட்டும். நான் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன். உன்னை திட்டாமல் பார்த்துக்கடி, ஏற்கனவே பிச்சு திங்கிறாங்க, இதில் வேற என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு திடீர்னு சொன்னீங்கன்னா வச்சு கம்பிடுதேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சாமி கும்பிட்டுட்டு இல்லை வா போகலாம். நீ போய் கும்பிட்டுட்டு வாடி, இது வரைக்கும் வாசல் வரைக்கும் வந்துட்டேன், உள்ளே போய் ஒரு எட்டு கும்பிட்டுட்டு வா போ. நீனே மனசு சரியில்லைன்னு வந்து உட்காந்துருக்க, நான் போய் நிம்மதியாக கும்பிட முடியுமாம்மா? இன்னொரு நாள் வந்து ரெண்டு பேரும் நல்லா கும்பிடுவோம் சரியா? இப்போ வந்துட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டு கும்பிடாம போனால் கடவுளை என்ன கோச்சிக்கோவா போறாரு? மனசுல நினைச்சா போதும் அவரை. எங்கேடி நல்லது நினைக்கிற, யாருக்குமே நல்லது நடக்க மாட்டேங்கிறேன். நம்மளது என்னென்னமோ பண்ணுறோம், கடவுள் நமக்கு ஒரு வழியை காட்ட மாட்டேங்கிறாரே. அதெல்லாம் காட்டுவாரு, வா போகலாம் வா.
அம்மா என்னம்மா என்னம்மா அந்த மீனா வரல? ஃபோன் பண்ணி கேளுமா, எங்கே தாம்மா போனா? சாப்பாடு கூட செஞ்சு வச்சுட்டு போக மாட்டாளா? காலைல நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு அவள் பாட்டுக்கு இப்படி கிளம்பிட்டா உண்டு, எங்கே போகிறேன்னு கூட சொல்ல மாட்டாளா? என்ன மருமக வச்சுருக்கேன் நீனா?
அவளுக்கெல்லாம் நான் அடிக்க முடியாதுடி. எங்கே போகிறேன் எங்கே வ போகிற வரதெல்லாம் சொல்லிட்டு போகிறாளா? பெரிய இவ மாதிரி பண்ணுற பெரிய மகாராணி நினச்சிக்கிட்டு இருக்கா போல. நானே பண்ணி பேச முடியாது.
இருமா, நான் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன். அப்பாவும் காலைல போனவர் காணோம், மண்ணனையும் காணோம். இரு, நான் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரேன்.
எங்கே போகிறேன் வாரேன்னு சொல்கிறதே இல்லை, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. போகிறவ சொல்லிட்டே போனோம். அவன் சந்தோஷத்துக்கு போன அவன் வெளியே தடவை போகிறவன் அதே நினச்சிக்கிட்டு இருப்பான். நம்மகிட்ட சொல்லுவானா? சாப்பாடு கூட செய்யலை, என் புள்ள வந்துட்டு பட்டினியாக கிடக்குறான். எல்லாம் நம்ம வாங்கி வந்து வரோம், நமக்குன்னு எங்கிட்ட இருந்ததே வரதுக்குள்ள தெரியல. நம்ம உசுரை வாங்குறதுக்குனே வருவாங்க. என்னடி கேட்டியா இல்லையாடி?
கேட்டாச்சு கேட்டாச்சு. அவள் காலையில் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலாம், சாயங்காலந்தே வருவாளாம். சாப்பாடு நம்மளே செஞ்சு சாப்பிட சொல்லிட்டாலாம். அவள் காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலாம். அப்பா அதே மறந்துட்டாராம். அப்பா கொஞ்ச நேரத்தில் வாரேன்னு சொன்னார், சாப்பாடு செஞ்சு வைக்க சொன்னார்.
ஏண்டி அவன் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா? வெளியில் திரும்ப போகிறவங்கள்ட்ட போய் ஃபோன் பண்ணி சொன்னா அவங்க யாவும் வச்சிருந்தா சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும். இப்போ சாப்பாடு செய்யலை, பட்டினியாக கிடக்க வேண்டியதே. நீ எப்படி சாப்பாடு செய்யுது? மணி ரெண்டு மணி ஆச்சு.
நான் வாரேன்னு தெரிஞ்சே அவள் போயிருப்பாம்மா, இவளுக்கெல்லாம் நம்ம ஆக்கி கொட்டணுமா அப்படின்னு தெரிஞ்சே போயிருப்பாம்மா. நான் வாரதை அவள்கிட்ட சொன்னியோ?
இல்லையடி, நான் ஒன்றும் சொல்லையடி. நீ ஃபோன் பண்ணும்போது அவள் எதுவும் கேட்டாலோ என்னமோ. கோயிலுக்கு போயிட்டு வரவ அப்படியே போயிட்டு வர வேண்டியதானே. என்ன ஆத்தா வீட்டுக்கு போகிறா? இன்னொரு நாளைக்கு போக வேண்டியதானே. என்ன போக மாட்டாளா இந்த இருக்க வீட்டுக்கு?
அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கடையிலையாச்சும் வாங்கிட்டு வர சொல்லவா?
ஆமாடி, கடையிலையாச்சும் பிரியாணியாச்சும் வாங்கிட்டு வர சொல்லிட்டு. இனிமேல் நம்மளால சாப்பாடு செய்ய முடியாது இந்த வெயிலில் அடுப்பில் போய் வேக முடியுமாங்கிட்டு.
என்ன ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கியே? என்ன சாப்பாடு செய்யலையா? வெயிலில் வேக முடியாதா? வெயிலில் அவனை போய் செய்ய சொன்னாங்க, சிலிண்டரில் தானே செய்ய போகிறேன் வீட்டுக்குள்ளே.
அச்சா அப்பா இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டியே. நீங்கள் வெளியில இல்லை இருப்பீங்கன்னு நினச்சேன். சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லலான்னு ஃபோன் அடிக்கலாம்னு நினச்சேன், நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்களே, என்னப்பா அது?
நான் தான் சாப்பாடு வீட்டிலேயே செய்யுங்கன்னு சொல்லிட்டு இல்லை, கடையில் வாங்கிட்டு வருவா. மறுபடியும் இந்த வெயிலில் நம்மளால போக முடியாது. வேணா நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. ஏன் வீட்டில் சாப்பாடு செய்யலையா?
அதே உங்கள் மருமக ஆசை மருமக மீன் அதே போயிட்டாலே. காலைல கோயிலுக்கு போனோம், அப்படியே உங்கள் ஆத்தா வீட்டுக்கு போனால் எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்ல, சாப்பாடு செஞ்சிருப்போம். உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் நாங்கள் எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் கனவா கண்டோம்.
சரி, அவள் ஃபோன் பண்ணி சொல்லலை. சரி, அவள் வரலன்னு தெரியுது. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். லேட்டாக கூட மூணு மணிக்கு கூட வர்றானே வச்சுக்குவோமே. அவள் வந்து சாப்பாடு ஆக்கி கொடுத்தாதே ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்களா? வீட்டில் ரெண்டு பொம்பளை இருந்துக்கிட்டு சாப்பாடு செய்யலைங்கிறியே, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
இல்லைப்பா, அவன் நான் வரேன்னு தெரிஞ்சு வேணும்னே தான்ப்பா போயிருக்கா. இவருக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொட்ட முடியாதுன்னு.
ஏன் மலரு, இத்தனை நாளா நீ வந்துட்டு அவ உனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கலையா? உன் துணியை கூட எத்தனை நாள் துவைச்சு போட்டிருக்கா? நீ என்ன புள்ளையா? ஒரு நாள் சாஞ்சு சாப்பிட்றதுக்கு என்ன அம்மா வீட்டில் எதுவும்?
உங்கள் மருமகளை அப்படியே சொல்லிடக்கூடாதே, வேகமாக முந்திக்கிட்டு வருவீங்களே, என்ன சொன்னாலும் குத்தம்.
போ, போய் சாப்பாடு செய்ய. அவன் வந்ததுலேருந்து உனக்கு ரொம்ப மேல் வலி தான் வந்துருச்சு. சந்தோஷம் வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொன்னேன், எல்லாருக்கும் சேர்த்து செய்வேன். சட்டு புட்டு ரெண்டு பேரும் கீழே போய் செய்யுங்க போங்க.
என்ன சாப்பாடு செய்வா? என்ன குக்கரில் வச்சிடவா தக்காளி சோறு?
குக்கர் சாப்பாடு தான் எனக்கெல்லாம் பிடிக்காது இல்லை. சந்தோஷம் சுத்தமாக வாயில வைக்க மாட்டேன், காரி துப்பிடுவேன். போய் பானையில் சாப்பாடு வச்சுட்டு சாம்பார் வச்சு ஏதாச்சும் பொரியல் வச்சு அப்பளம் கொஞ்சம் பொரிச்சிரு, சரியா?
என்னடி உங்கள் அப்பா எப்படி சொல்லிட்டு போகிறாரு? சாம்பார், அப்பளம், பொரியல், நல்ல வேளை கூட்டம் மறந்துட்டு போயிட்டாருடி.
ஐயோ அம்மா வாயை மூடிட்டு இருமா. அப்பா அதில் கேட்டால் வந்து கூட சொல்லிட்டு போகிறாரு, வேணுக்குன்னு வீம்பு கூட சொல்லுவார், நல்லா வேலை பார்க்கட்டும்னு. அவரே காண்டில் இருக்கார் போல். நீ வேலை போம்மா, போய் நான் சாப்பாடு வச்சு ஒலை வச்சு அரிசி மட்டும் போட்டுறேன், நீ சாம்பார் வச்சிரு, பொரியல் பண்ணிடு, அப்பளம் மட்டும் நான் பொரிச்சுக்கிறேன்.
அடியே என்னடி இப்படி அம்மாவை கொடுத்து விட்ற? வாடி காயெல்லாம் நறுக்கிதாடி, சாம்பாருக்கு பருப்பு வைடி. எனக்கு சாம்பார் வச்சாலே சுத்தமாக வராது. காரக்குழம்பாச்சும் கொஞ்சம் பரவாயில்லாமல் வைப்பேன். சாம்பார்லாம் வாய்க்கே விளங்காது. என்னை போய் சாம்பார் வைக்க சொல்கிறாரு இந்த மனுஷன்.
உன் புள்ள எனக்கு மட்டும் சாம்பார் வைக்க தெரியுமா? உனக்காச்சும் காரக்குழம்பாச்சும் வைக்க தெரியும், எனக்கெல்லாம் எதுவுமே வைக்க தெரியாது. சரி அம்மா, நீ எல்லாமே செஞ்சுட்டு என்னை கூப்பிடு, எனக்கு ஒரு மாதிரியா டயர்டாக இருக்குது, நான் போய் சத்த படுக்கிறேன், சரியா?
என்னடி இப்படி பண்ணுற? அம்மாவை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடி? கொஞ்சமாச்சும் இறக்க குணம் காட்டுறி. நாளை பின்ன உனக்கு அம்மா ஏதாச்சும் செய்வேல்ல, அப்போ தானே பார்த்து செய்வேன்.
மலரு எப்போ வந்த மலரு? காலையில வந்துட்டியா இல்லை இப்போ தான் வந்தியா? நல்லா இருக்கியா?
ஆ இருக்கோம் இருக்கோம். நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு தானே வேணும்னு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு லேட்டாக வரையே, சாப்பாடு கூட செய்யலை, கொலை பட்டினியில் கிடக்குறேன்.
என்னங்க அத்தை, நீங்கள் சாப்பாடு செஞ்சு கொடுக்கலையா? நான் வரலன்னா சாப்பாடு செஞ்சு நீங்கள் சாப்பிட வேண்டியதானே? ஏன் பருப்பு டப்பா அரிசி டப்பாலாமா நான் தூக்கிட்டு போயிட்டேன்?
ஆ இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்ச இல்லடி. அரிசி டப்பா பருப்பு டப்பா எல்லாத்தையும் வேணா தூக்கிட்டு போய் தான் பாருவே. விளக்க மத்த கட்ட பிஞ்சு போயிடாது பிஞ்சு. போகிறவ எங்கே போகிறேன் எங்கே வாரேன்னு சொல்லிட்டு போகிறதில்ல. வெளியில் போகிற மனுஷங்கிட்ட சொல்லிட்டு போனால் எனக்கு என்ன தெரியும்? போய் சாம்பார் வை, சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு பொரியல் ஏதாவது செஞ்சுட்டு கூட்டு ஒன்று வச்சுட்டு அப்பளம் பொரிச்சு சந்தோஷமா நான் சாப்பிட்றதுக்கு வேமா போ.
நான் எப்போ வருவேன்னு சாப்பிடாமலே இருந்திருக்கீங்க. ஒருவேளை நைட்டு வந்திருந்தா கொல்லப்பட்டினி தானோ?
நாங்கள் எதுக்கு கொலை பண்ணியாக கொடுக்குறோம்? ஏன் எங்களுக்கு கையிலையா காலிலையா சமைக்க தெரியாதா? உன்னை விட நான் சூப்பராக சமைப்பேன் தெரியுமா? கொஞ்சம் இப்போ சுமாராக சமைக்கிறது நல்லா சமைச்சா அரிசி பருப்பு எல்லாம் சீக்கிரம் காலியாக போயிருமேன்னு உனக்கு தான் விவரம் தெரியாமல் தெரியல. நான் சமைச்சு நீ சாப்பிட்டு பார்த்தாப்புல தெரியும். என் சாப்பாட்டுக்கு நீ அடிமையாயிருவேன். இல்லைன்னா நாங்கள் காசு வச்சுருவோம், கடையில் கூட சாப்பிட்டுப்போம். ஓடி போய் செகிரி பேச்சை வளர்க்காம.
இந்த வாய் இல்லைன்னா உங்களை எல்லாம் நாய் தூக்கிட்டு போயிருந்தேன்.
என்னம்மா பேச்சு வாக்கில் எப்படி உன்னை நாய் தூக்கிட்டு போகிறோம்லாம் சொல்லியிருக்கா? ம் நல்ல மருமகம்மா, நல்ல இடம் கொடுத்து வச்சுருக்கேன்.
அடியே அவ சும்மா பழமொழியை தாண்டி சொன்னா, நீ வேற உசு பேத்தி விடாடி, அப்புறம் சோறும் கிடைக்காம போயிடும். போடி சத்த வாடி படுப்போம்.
நல்ல வேலை இவன் வந்துட்டா, இல்லைன்னா உன் சாப்பாடு சாப்பிட்ருக்கணும். உன் சாப்பாடு சாப்பிட்டு தான் நான் சாயங்காலமே வீட்டுக்கு கிளம்பியிருப்பேன். நல்ல வேளை மீனா வந்துட்டா, அதனால நல்லா தான் சாப்பிட்பா. கூட்டம் எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுட்டேன் ஏம்மா?
ஆமாடி செய்யட்டும். நம்மளை சொல்லாமலாம் போனால அவளுக்கு அதே பனிஷ்மெண்ட், அதான் கூட்டையும் சேர்த்து பண்ணிட்டேன். அவள் பண்ணிடுவாடி கிடுக்கிட்டுன்னு. நமக்கு தாண்டி ரெண்டு மணி நேரம் ஆகுது, அவள் அரை மணி நேரத்தில் சட்டு புட்டுன்னு பண்ணிடுறா.
சரி சரி, உன் மருமக புராணம்லாம் போதும், போ, நான் போய் படுக்கிறேன்.
இப்போதாப்பா உசுறு போயிட்டு உசுறு வருது. இந்த மனுஷன் வாட்டுக்கு சாம்பாரும் போ சாம்பார் பொரியல் அப்புறம் நல்ல வேளை பாயசம்லாம் சொல்லாமல் விட்டார். என்னடா நம்ம தலையில் கட்டிட்டாரு, எப்படா சாம்பார் செய்கிறது, வாயிலே வைக்க முடியாதே, திட்டி தொலைவாரேன்னு நினச்சேன். நல்ல வேளை மீனா வந்துட்டா, தப்பிச்சாச்சு.